ஃப்ரெண்ட்ஸ், மயிலை பாருங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை மயில். தெரியுதுங்களா? ஆர்டர் கொடுக்கலான்ட்டு வந்தேன். ஆர்டர் கொடுக்கலான்ட்டு வந்தப்போ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஆர்டர் கொடுக்கலான்ட்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு ஆர்டர் கொடுக்கலான்ட்டு வந்தேன். பாருங்கள், எல்லாம் காடாக இருக்குது பாருங்கள். வரும்போது பார்த்தீங்கன்னா மயில் பார்த்தீங்களா? நான் நிறைய இந்த மாதிரி காட்டு பக்கமெல்லாம் போனோம்னா நிறையா பார்ப்பேன். எங்கள் வீட்டை தாண்டி சரவணம்பட்டி, அத்திப்பாளைய பிரிவு, இங்கெல்லாம் மயில் நிறையா வரும். நான் மயிலை பார்க்கும்போதெல்லாம் முருகர் பார்க்குற மாதிரி எனக்கு. பாருங்கள், அங்கே ரெண்டு இருக்குது, இங்கே நாலு இருக்குது. ஃபுல்லாக மயில் எக்கச்சக்கமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கோயம்புத்தூரில். நான் மயிலை பார்க்கும்போது அந்த கடவுளை தான் பார்க்குறேன், முருகரை தான் பார்க்குற மாதிரி இருக்குது. டெய்லி எனக்கு காட்சி கொடுத்துருவார். டெய்லி இல்லைனாலுமே வாரத்தில் ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாளில் எனக்கு காட்சி கொடுத்துட்றாரு. ஆனால் மயிலை பார்த்துட்டு நான் வேலைக்கு செய்யும்போது எனக்கு மனசு திருப்தியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஒரு சின்ன வீடியோ பாருங்கள். நான் ஆர்டர் கொடுத்துட்டு வேலை செஞ்சுட்ருக்கிறேன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கிளம்புறேன், வேலைக்கு போகணும், அடுத்த ஆர்டர் எடுக்க போகணும். இதே மாதிரி நல்ல ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய். மறக்காமல் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ வேலையிலையும் உங்களுக்காக பாருங்கள் வீடியோ எடுத்து போடுறேன். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா நான் நிறையா வீடியோ எடுத்து போட பார்ப்பேன். ஓகே, பாய்.